எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் திருப்பாவை 10ஆம் நாள் பாசுரத்தை சேவிக்க இருக்கின்றோம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், அதாவது பெருந்தூக்கம் தோங்கிடும் பெண்ணை விழித்து கதவை திற என்று ஆண்டாள் இந்த பாசுரத்தில் குறிப்பிடுகின்றாள். 6ஆம் நாள் தொட்டு 15ஆம் நாள் வரை தோழிமார்களை எழுப்பும் விதமாக ஆண்டாள் பாடுவதாக நாம் குறிப்பிட்டோம். அதுபோல் இன்றைய தினம் 10ஆம் நாள் பாசுரத்தில் ஆண்டாள் எவ்வாறு தன் மற்றொரு தோழியை எழுப்பினாள் என்று பார்ப்போம். பாசுரம்: நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால், பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால், பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெரும் துயில்தான் தந்தானோ, ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய். அதாவது பாவை நோன்பிலிருந்து இப்பிறப்பில் சொர்க்கம் அடைந்து சுகப்பெறப்போகும் பெண்ணே அப்படின்னு சொல்கிறாள். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். அதனுடைய விளக்கம், பாவை நோன்பிலிருந்து இப்பிறப்பில் சொர்க்கம் அடைந்து சுகப்பெறப்போகும் பெண்ணே அப்படிங்கிறது தான் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். மாற்றமும் தாராரோ நின் வாசல் பற்றி. வாசல் கதவை நீ திறக்காவிட்டாலும் கூட எங்களோடு ஒரு வார்த்தையும் பேசலாகாதோ? எங்ககிட்ட ஒரு வார்த்தையாவது பேசலாமே, வாசல் திறக்கலைனா கூட பரவாயில்ல. நாற்றத்துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால். நாற்றத்துலாய்முடி, அதாவது நறுமணங்கள் வீசக்கூடிய அந்த துளசி மாலையை தலையில் சூடிய நாராயணன், நாற்றத்துலாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால், நம்மை போற்றி வணங்கப்படத்தக்கக்கூடிய அந்த புண்ணியனால நமக்கு வேண்டிய பலன்களும் தந்தருவாளே, அவனை பற்றி நம்ம பாட வேணாமா? உனக்கு தெரியாதா பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணன்.
முன்றைய நாள், அதாவது பண்டொரு நாள்னா முன்பொரு நாள் ராமனாக அவதரித்த காலத்தில் எம்பெருமான் மரணத்தின் வாயில் வீழ்ந்த கும்பகர்ணன் இருக்கின்றான் இல்லையா? கும்பகர்ணனை வதம் பண்ணினார் ராமபிரான். அந்த தனக்கே உடைமையாகிய அந்த தூக்கம், ஏன்னா கும்பகர்ணன் 6 மாதம் தூங்கி 6 மாதம் சாப்பிட்டு நல்லா தூக்கத்திற்கு அதிபதியான நித்ராதேவி குடியிருக்கக்கூடிய ஒரு பெரிய மாளிகை தானே கும்பகர்ணனுடைய சரீரம். அப்பேற்பட்ட கும்பகர்ணனையே ராமன் வீழ்த்தினதுக்கப்புறம் அந்த தூக்கத்திற்கான தேவி எங்கே போவான்னு தேடிக்கிட்டு இருந்தப்போ அந்த உடைமையை உனக்கு கொடுத்து விட்டு போய்விட்டாளா? எல்லையில்லாத சோம்பலை விட்டு ஏம பெருந்துயிலா, அதாவது ரொம்ப தூங்கிக்கிட்டே இருக்கியே, கும்பகர்ணனே தோற்கும் அளவிற்கு தூங்கிவிட்டாயே, எங்களுக்கு கிடைத்த ஆற்றலுடைய அருங்கலமே, அதாவது எங்களுக்கு கிடைத்ததற்கு அரிய ஆபரணம் போன்றவளே, தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்னு தெளிவுடன் வந்து இந்த கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 10ஆம் நாள் பாசுரத்தில் குறிப்பிடுகின்றார். எவ்வளவு அழகான வார்த்தைகள், அழகான விளக்கங்கள். இதோடைய ஆழ்ந்த பொருளை பார்த்தோம்னா என்ன சொல்லலாம்னா, நூற்று சுவர்க்கம் போகின்ற அம்மனாய்னா பாவை நோன்பு தானே இருக்க போகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் நோன்புலையும் கிருஷ்ணானுபவத்திலும் திளைக்கலாம்னு சொல்லிவிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு உங்கள் வீட்டுக்கு நேற்று தான் அவ சொன்னான், அந்த தூங்கிக்கிட்டு இருக்கிறவ, நம்ம நோன்பு இருந்து கிருஷ்ணானுபவத்தில் திளைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவன் இன்னைக்கு என்னமோ வீட்டு வாசலில் அதிகாலையில் காத்திருந்தா நீ என்னடனா கதவவே திறக்காம தனியாக நீ மட்டும் சொர்க்கம் போக திட்டம் போட்டுட்டியா, நூற்று சொர்க்கம் போகின்ற அம்மனாய் அப்படின்னு நீ மட்டும் சொர்க்கம் போகலான்னு திட்டம் போட்ட மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கியேன்னு ஆண்டாள் விசனப்படுத்துகிற மாதிரியும் ஒரு நயம் இருக்கத்தான் செய்கிறது. இதில் ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் அப்படிங்கிறப்போ உறங்கும் பாகவதையின் வீட்டுக்குள்ள கண்ணன் இருக்கிறானோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வருது. அதாவது கண்ணன் இருக்கும் இடம் தானே கோபியருக்கு சொர்க்கம், சொர்க்கம் மாதிரி இருக்கு, நூற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாயினா ஒருவேளை அந்த கோபியர் வீட்டில் கண்ணன் இருக்கின்றானோ, அதனால தான் கதவை கூட திறக்கலை, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமுக்கமாக இருக்கிறா போல இருக்கு அப்படின்னு ஆண்டாளுக்கு ஒரு பொறுமலாக ஏற்படுதுன்னு கூட சொல்லலாம். நாற்றத்துலாய் முடி நாராயணன் அப்படிங்கிற வார்த்தை ஆண்டாள் எதற்காக பிரயோகப்படுத்தி இருக்கின்றானா, கண்ணன் வீட்டுக்குள்ளே இருக்கானோ, வெளியில காத்திருக்கக்கூடிய கோபியரின் சந்தேகத்தை வலுப்படுத்துறதா அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது நாற்றத்துலாயினா துளசி வாசம் வீசும் இடத்துல தானே கண்ணன் வாசம் செய்வான். துளசி வாசம்தான் கண்ணன் வாசம் செய்கிற இடம் இல்லையா? அதனால துளசிக்கு வைஷ்ணவத்தில் ரொம்ப சிறப்பிடம் குறிப்பிட்டிருந்தாலும் எங்கே ஒருவேளை கண்ணன் உள்ளே இருக்கானோ, ஏன்னா பெரும் தவம் செய்து பிரம்மன் தன் நித்தியத்துவத்தை வரமா கேட்டவன் தானே கும்பகர்ணன். அந்த கும்பகர்ணன் நித்திரத்துவத்தை வரமா கேட்டுவிட தான் தன் வாழ்வில் பெரும் பகுதியை தூங்கியே கழித்தான் இல்லையா? துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டான்.
அந்த தேவர்களுக்கு அதன் உறக்கத்திலிருந்து எழுப்புறது அவனுக்கு தேவர்களுக்கு பெரும் பாக்கியமாக போச்சு. நித்திரத்துவத்தை அடைஞ்ச கும்பகர்ணனுக்கு அது துர்பாகியமாக போச்சு. அதனால தான் அவள் யூஸ் பண்ணுறா, கும்பகர்ணன் போல உறங்குவதிலேயே தோற்கடித்து கும்பகர்ணனையே வீழ்த்தி பெரும் துயலை பரிசா பெற்றுட்டியா நீ கண்ணன் கிட்ட அப்படின்னு அந்த தோழியை இடித்துரைக்கிறாள். நமது நற்பலன்களை மட்டும்தான் நமக்கு மோட்சம் சிந்திக்கும் அப்படிங்கிறது, நம்மளை ரட்சிக்கும், தடுத்தாட்கொள்ளும் அப்புண்ணியத்தின் பெருங்கருணையே அப்படிங்கிறத கோதை நாச்சியார் குறிப்பால் உணர்த்துகின்றார். அதனால தான் பரமனை எப்படி பற்றுவது அப்படின்னு துடிக்கையில் தான் பரமனை அடைவது மோட்சமானாலும் அதுவும் பரமனாலேயே வாய்க்கப்பெறும் என்பதை தான். ஏன்னா கும்பகர்ணன் பரமானந்தம் உடையவனை தானே, பரமானந்தம் உடையவனால தானே அவன் வீழ்த்தப்பட்டான். அப்போ அவனும் ஒரு பரமானந்தத்தை அடைந்தவன் தானே. நம்மளும் பரமனை அடைவது மோட்சமானாலும் அதுவும் பரமனாலேயே வாய்க்கப் பெற்றால் எவ்வளவு ஒரு புண்ணியம்ங்கிறதையும் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் அப்படிங்கிற வார்த்தையை பிரயோகப்படுத்துகின்றாள். ராமனோட பெரும் போரிட்டு மரணத்தை தழுவினான். கும்பகர்ணன் கூற்றத்தின் வாயில வீழ்ந்தாலும் பரமன் அவனுக்கும் மோட்சம்தானே அளித்தான். அதனால அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். பெண்ணே, நீயும் கிடைக்கிறதுக்கு அரிய ஆபரணம் போல அழகானவள் அல்லவா? அதனால தூக்க கலக்கத்தை விட்டுட்டு கதவை திறக்காம முகவொளி பிரகாசிக்க, தூக்க கலக்கத்தோட வந்து திறக்காம பிரகாசித்த தேஜஸ்மயமான முகத்தோட வந்து தேற்றமாய் வந்து, அதனால தான் சாதாரணமாக வந்துன்னு சொல்லலை, தேற்றமாய் வந்து பிரகாசமாய் வந்து உன்னை தேற்றி கொண்டு வந்து தூக்க கலக்கம் இல்லாமல் வந்து திரவேலோர் எம்பாவாய், கதவை திறந்து பக்தியில் கலப்ப வா என்று இந்த பாசுரத்தில் ஆண்டாள் குறிப்பிடுகின்றாள். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும், இதில் ஆண்டாள் அவளுடைய தூக்கத்தை கும்பகர்ணனோட உவமைப்படுத்தி கூறுகின்றாள். கும்பகர்ணன் கூட தோற்று போகும் அளவுக்கு தூங்குகின்றாயே, ஏம பெருந்துயரோடு இருக்கின்றாயே, வா நம்ம பகவானை பாடலாம், ராமபிரானை பாடலாம், குறிப்பா நாற்றத்துலாய் முடி நாராயணனை நாம் சேவிப்போம். ராமனே புண்ணியத்தின் மொத்த வடிவம் என்று போற்றுவதைத்தான் போற்ற பறைதரும் புண்ணியனால். புண்ணியன்கிறது இந்த இடத்துல ராமபிரானை தான் குறிக்குது. ஏன்னா ராமோ தர்மவான் விக்கிரகா அப்படிங்கிறத எண்ணி பார்க்கணும் இல்லையா?
நமது நற்பலன்களாலும் நாற்றத்துழாய்முடி நாராயணனாலும் போற்றப் பறைதரும் புண்ணியன் ராமனாலும் நமக்கு நற்பலன்களும் அதே தூக்கம் போய் வீடு எனும் மோட்ச நிலையை ராமன் நமக்கு அனுஷ்டிப்பான். அப்புண்ணியத்தையும் பெருங்கருணையையும் நமக்கு தந்தருளுவான் என்று நம்மை அழைக்கின்றாள் இந்த பாசுரத்தில். ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி.